Hi everyone, welcome back to Sharu vlogs. இன்றைக்கி நம்ம பிரியாணி டேஸ்ட்டில் இருக்க கொள்ளு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 2 கிளாஸ் ஆஃப் கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு எப்பயும் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு மூணும் நல்லா பொரியட்டும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் இல்லைனா அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயத்தை ஃபைன் சாப் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெங்காயம் எண்ணெயில் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். காரம் மீடியமாக வேணுங்கிறவங்க 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சி இடித்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். பூண்டும் அதே எண்ணெயில் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே நம்ம இதில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஃபைன் சாப் பண்ணி வச்சிருக்க 4 பழுத்த தக்காளியை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வேகட்டும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலாக்கு மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா 3 சேர்த்திருக்கனால நான் இங்கே மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துறேன். உங்களுக்கு வேணும்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்திக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகணும். மசாலா எல்லாம் பச்சை வாசனை போனதும் நம்ம 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கொள்ளை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். கொள்ளோட ரேஷியோ எப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1 கப் கொள்ளுங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 2 கப் ரைஸ் வச்சிருக்கேன், அதனால 2 கப் கொள்ளை ஊற வச்சு சேர்த்திருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட்க்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட்ல கொள்ளை ஊற வச்சுக்கோங்க. கொள்ளு நல்லா வெந்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்தது 2 கப் அரிசி 2 கப் கொள்ளுங்கிறனால 8 கப் தண்ணியை நான் சேர்த்திக்கிறேன். ஸோ நீங்கள் 1 கப் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு 2 கப் தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி அளவில் சேர்த்திக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் இப்போ நம்ம அரிசியை சேர்த்திக்கலாம். நம்ம ரைஸ் சேர்த்துனதுக்கப்புறம் நல்ல ஒரு கொதி வரணும். அந்த டைமில் 1 டீஸ்பூன் நெய்யை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கரோட லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். ஒரு 2 விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கொள்ளு சாதம் ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு பீஸே இல்லாத தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரியே இருக்கும். அண்ட் டேஸ்ட் வைஸ் எவ்வளவோ கொள்ளு recipe அவாய்ட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் இதை மட்டும் அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பெஸ்ட் காம்பினேஷன்னே சொல்லுவேன். ஸோ மறக்காமல் இந்த கொள்ளு சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்க. I hope உங்களுக்கு இந்த video யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஷாரு vlogs subscribe பண்ணிக்கோங்க.